ஜகத்குரு காஞ்சி ஶ்ரீ மகா பெரியவா. மகான்களிடம் தொடர்பு 1894 முதல் 1994 வரை. 1946ஆம் வருடம் ஸ்ரீ ராமச்சந்திரர் தம்முடைய 40வது வயதை தொட்டபோது அவருடைய ஆன்மீக வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்களை உண்டாக்கிவிட்டது எனலாம். அவருடைய பூலோக வாழ்க்கையில் குரு என்ற ஸ்தானத்தில் எவருமே இல்லாத காரணத்தினால் தமக்குள் உண்டாகி கொண்டிருந்த ஆன்மீக மாற்றங்களை எல்லாம் மகா புருஷர்களிடம் அந்தரங்கமாக பகிர்ந்து கொள்ள விரும்பினார். அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய ஆலோசனைகளையும் பெற்றுக்கொள்ள விரும்பியதால் அவர்களிடம் நேரடியான நெருங்கிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டார். ஸ்ரீ ராமச்சந்திர தன்னுள் தோன்றி மறைந்து கொண்டிருந்த தேவதா வாக்கினை தமக்குள் நிரந்தரமாக தக்க வைத்து கொள்ள முயன்றார். ஆனால் தேவ வாக்கோ அசரீரியாக மின்னலென ஒரு வினாடி நேரம் தம்முள் ஒலித்து பின்பு மறைந்துவிட்டது. அவை கூறும் பிரம்ம ரகசியங்கள் ஒரு தொடர்ச்சி இல்லாமலும் கோர்வை அற்ற முறையிலும் இருந்ததால் சில வகையான யோக சித்திகளை எப்படி அடைவது என்ற வழிமுறைகளை அறியாமல் இருந்தார். இந்த நிலை அவருக்கு 1967ஆம் ஆண்டு வரை நீடித்தது. பரமாத்மாவின் மகா பவித்திரமான சங்கநாதம் உதயமான போது இறைவனின் திருவாக்கான தெய்வீக குரல் ஸ்ரீ ராமச்சந்திரரிடம் அந்தர்முகத்தில் வேதகால மகரிஷிகளுடன் பேசியது போல் பேசி செல்ஃப் கைடன்ஸ் வித் பரமாத்மா அவருடைய வாழ்க்கையின் பிற்காலத்தில் அடையப்போகும் யோக சித்திகளையும் அவருடைய பிரம்ம நிஷ்டையின் பெருமைகளையும் நேரடியாக எடுத்து கூறி 1993ஆம் ஆண்டில் அவரிடம் நிரந்தரமாக ஐக்கியம் ஆனது. கடித போக்குவரத்து. அத்தகைய தெய்வீக நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு முன்பு 1945களில் அவர் ஒரு சில சிரமங்களை அடைய நேர்ந்தது. எனவே தம்முடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக அவர் 1940களில் மக்களிடம் மிகவும் பிரசித்தி பெற்ற விளங்கிய ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சங்கராச்சாரியார் சுவாமிகளிடம் தமக்கு நேர்ந்த ஆன்மீக அனுபவங்களையும் தெய்வீக கனவுகளையும் பற்றியும் சுருக்கமாக ஒரு அறிமுக கடிதத்தை கும்பகோணம் ஸ்ரீ மடத்துக்கு எழுதி அனுப்பி வைத்தார்.
அக்கடிதத்தில் தாம் சுவாமிகளிடம் அந்தரங்கமாக சில விஷயங்களை தனித்து பேச விரும்புவதால் தனக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தையும் நாளையும் ஒதுக்கித் தருமாறு தாழ்மையுடன் விண்ணப்பித்து கொண்டு இருந்தார். 1940களில் ஸ்ரீமடம் கும்பகோணத்தில் செயலாற்றி கொண்டு வந்தது. தம்முடைய முதல் கடிதத்தை எழுதி அதற்கு பதில் வரும் என்ற ஆவலில் பல நாட்கள் பொறுமையாக காத்து கொண்டிருந்தார். ஆனால் ஏமாற்றமே மிஞ்சியது. ஸ்ரீ மடத்திலிருந்து அவர் எதிர்பார்த்து கொண்டிருந்த எந்த பதில் கடிதமும் வரவில்லை. சரி, ஒருவேளை அது சுவாமிகளின் கைகளில் போய் சேர்ந்திருக்காது என நினைத்து ஒரு மாத இடைவெளிக்கு பின் மற்றொரு கடிதத்தை சிரத்தையாக எழுதி அனுப்பி வைத்தார். இந்த முறையும் பதில் இல்லை. ஸ்ரீ ராமச்சந்திரர் தன்னுடைய முயற்சிகளை கைவிடுவதாக இல்லை. இந்த மாதிரி 6 முறைகளுக்கு மேல் 15 நாட்கள் இடைவெளி விட்டு தொடர்ந்து கடிதங்களை எழுதி போட்டுக்கொண்டே வந்தார். ஸ்ரீ ராமச்சந்திரருக்கு ஒரே ஆச்சரியமாய் போய்விட்டது. என்ன காரணத்திற்காக இவ்வாறு நடக்கிறது என்பதை அவரால் ஊகிக்க முடியவில்லை. எனவே ஒரு நாள் தம்முடைய 3 நண்பர்களிடம் இதை பற்றி விவரித்தார். அவர்களும் எதற்காக இந்த வீண் முயற்சி, கும்பகோணம் அருகில் உள்ள ஊர், சுவாமிகளை நேரடியாக சந்தித்து பேசினால் போயிற்று என யோசனை கூறினார்கள். நண்பர்களின் ஆலோசனை மிகவும் சரிப்பட்டது. கும்பகோணம் மடத்திற்கு நேரில் சென்று ஸ்ரீ சந்திரசேகர மகா சுவாமிகளை ஒரு நன்னாளில் சந்தித்து பேசுவது என தீர்மானித்தார். கும்பகோணம் போவதற்கு முன் தன் நண்பர்களை அழைத்து கொண்டு முதலில் புதுக்கோட்டைக்கு சென்று பிரகதாம்பாள் அம்மனை தரிசனம் செய்துவிட்டு அதன் பின் கும்பகோணம் செல்லலாம் என முடிவு செய்தார்கள். ஒரு நல்ல ஆன்மீக பயண திட்டத்தை வகுத்து கொண்டு புகைவண்டி பயணத்தை மேற்கொண்டார்கள். ஸ்ரீ ராமச்சந்திரர் தன்னுடைய பிறந்த ஊரான புதுக்கோட்டைக்கு நண்பர்களை முதலில் அழைத்துச் செல்லவே விரும்பினார். மேலும் அவ்வூரில் அதிதேவதையாக விளங்கும் ஸ்ரீ பிரகதாம்பாள் உறையும் குகை கோயிலை சுற்றி காண்பித்து சித்தர்கள் வணங்கிய குகை கோவிலின் மர்மத்தையும் பிரம்ம ரந்திர பாதையின் விளக்கத்தையும் தம்முடைய நண்பர்களுக்கு நேரில் காண்பிக்கவும் முடிவு செய்திருந்தார். ஊருக்கு சற்று தள்ளியே அமைந்திருந்த காரணத்தினால் அங்கு சென்று வர போக்குவரத்து வசதிகள் மிகவும் குறைவாகவே காணப்பட்ட காலம் அது. தன்னுடைய நண்பர்கள் பயண களைப்பில் சிரமப்படாமல் இருக்கவும் தங்குவதற்கும் மற்றும் போக்குவரத்து வசதிகளுக்கு உதவிவிடவும் அவ்வூரில் வசித்து வரும் முக்கியஸ்தர்களின் உதவியை பயன்படுத்தி கொள்ள விருப்பம் கொண்டு ஒரு புதுமையான உபாயத்தின் மூலம் தன் திட்டத்தை கச்சிதமாக செயல்படுத்தினார்.
கனவில் தோன்றிய மனிதர். ஸ்ரீ ராமச்சந்திர புதுக்கோட்டை அடைவதற்கு முன் அன்று இரவில் அவ்வூரில் வாழும் தமக்கு முன்பின் அறிமுகமில்லாத ஒரு பிரபலமான செல்வந்தருடைய கனவில் தோன்றி தாம் புதுக்கோட்டைக்கு அன்று காலை வரப்போவதாகவும் தம்மை நேரில் வந்து சந்திக்க வரவேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மறுநாள் பொழுது விடிந்ததும் அவ்வூர் செல்வந்தர் தம்முடைய கனவில் வந்த அதிசய மனிதரை நேரில் காண ஆவல் கொண்டு நேராக ரயில் நிலையத்திற்கு தம்முடைய பரிவாரங்களுடன் சென்று காத்து கிடந்தார். அந்த செல்வந்தருக்கு நினைவில் இருந்த அடையாளம் தாம் காணப்போகும் அந்த இளவயது மனிதரின் தலைமுடி முழுவதும் நரைத்து போய் இருந்த ஒன்றுதான் ஆகும். சிறிது நேரத்தில் ரயில் புதுக்கோட்டை புகைவண்டி நிலையத்தை எதிர்பார்த்த சரியான நேரத்தில் வந்தடைந்தது. ஸ்ரீ ராமச்சந்திரரும் அவருடைய மற்ற மூன்று நண்பர்களான திரு UM Subramanian, Ranganathan Chettiar மற்றும் கோபால ஐயங்கார் ஆகிய நால்வரும் புதுக்கோட்டையில் ரயில் நிலையத்தில் ஒரு வழியாக வந்து இறங்கினார்கள். ஐயா, வரவேண்டும், வரவேண்டும், தங்கள் வரவு நல்வரவாக வேண்டும் என தங்களுக்கு பின்னால் ஒலித்த குரல் கேட்டு அம்மூவர்களும் திகைத்தார்கள். எப்படி முன்பின் அறிமுகமில்லாத ஒரு நபர், பார்த்தால் பெரிய மனிதரைப் போல் தோற்றம் கொண்ட ஒருவர் தங்களை இவ்வாறு தடபுடலாக வரவேற்பார் என்பதை கொஞ்சமும் நினைத்து கூட பார்க்கவில்லை. நண்பர்கள் ஸ்ரீ ராமச்சந்திரரை பார்த்து, இந்த செல்வந்தரை உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா என வினவினார்கள். ஆனால் அதற்கு அவர் எந்த விளக்கத்தையும் எடுத்து கூறாமல் மெல்லிய புன்னகை ஒன்றை உதிர்த்து, அவரை முன்பே தெரியாது, ஆனால் நேற்று இரவுதான் அவர் எனக்கு அறிமுகமானார் என தன்னுடைய புதிர் நிறைந்த பதிலால் நண்பர்களுடைய திகைப்பை மேலும் அதிகமாக்கினார். தாம் கனவில் கண்ட அதிசய மனிதரை நேரில் கண்ட மகிழ்ச்சியில் அந்த செல்வந்தர் நேரடியாக ஸ்ரீ ராமச்சந்திரரை முதலில் பார்த்து தன் வணக்கத்தையும் அன்பையும் தெரிவித்து கொண்டு எல்லோரையும் தம்முடன் புறப்பட்டு வரும்படி வேண்டினார். தன்னுடைய சக ஊழியர்கள் அனைவரையும் அழைத்து, இதோ பாருங்கள், வந்திருக்கும் அனைவரும் நம்முடைய மிக முக்கியமான விருந்தாளிகள். விருந்தாளிகளுக்கு எந்த குறைவில்லாமல் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும், தெரிந்ததா என கண்டிப்பான உத்தரவு ஒன்றையும் பிறப்பித்தார்.
பிரகதாம்பாள் தரிசனம். அவர்கள் எல்லோரையும் தம்முடைய இல்லத்திற்கு அழைத்துச் சென்று அங்கு சௌகரியமாக தங்குவதற்கு இடமளித்து விருந்துக்கும் போக்குவரத்துக்குமாக எல்லாவிதமாக ஏற்பாடுகளையும் துரிதமாக செய்து முடித்து விட்டார். இப்படி ஒரு அன்பான வரவேற்பை பார்த்த ஸ்ரீ ராமச்சந்திரரின் நண்பர்கள் அந்த மென்மையான உள்ளம் கொண்ட செல்வந்தரின் உபசரிப்பில் திக்குமுக்காடி போய்விட்டார்கள். ஸ்ரீ ராமச்சந்திரரிடம் ஏதோ ஒரு வகையான தெய்வீக சக்திகள் குடிகொண்டிருப்பதை மட்டுமே அப்போது அவர்களால் ஊகிக்க முடிந்தது. ஸ்ரீ ராமச்சந்திரர் தான் பிறந்த சொந்த ஊரான புதுக்கோட்டைக்கு தம்முடைய நண்பர்களை உடன் அழைத்துச் சென்று அவர்களுக்கும் தெய்வீக அருள் கிடைக்க செய்ய வேண்டுமென்றே விரும்பினார். பன்னெடுங்காலமாக அவ்வூரின் அதிதேவதையாக கொலு வீற்றிருக்கும் சக்தி மாதா ஸ்ரீ பிரகதாம்பாள் உறையும் திருக்கோகர்ணேஸ்வரர் என்ற திருத்தலம் ஒரு அற்புதமான குகை கோயிலாகும். சித்தர்கள் குகை கோவில்களில் உறையும் இறை வழிபாடுகளுக்கு மிக முக்கியத்துவம் அளித்துள்ளனர். குகை கோவில்கள் என்பது நம்முடைய தேகத்தில் மிக மேன்மையாக ஸ்தானமாக போற்றப்படும் அண்ணாக்கு மற்றும் பிரம்ம ரந்திர பாதை இவை அனைத்தும் அதனை ஒத்திருக்கும். தொண்டையின் நடுமைய பகுதியான விசுத்தியிலிருந்து வலது காது வரை நீடித்திருக்கும் பிரம்ம ரந்திர பாதையானது தெய்வீக பேரருளை கிடைக்கச் செய்யும் அற்புத ஆற்றல் படைத்ததாகும். காதின் உண்மை அணிகலன் தோடுடைய செவியன் என திருஞான சம்பந்தர் பெருமானால் போற்றி வணங்கிய ஸ்தானமும் அதுவே. ஞான யோக மார்க்கத்திற்கு பரநாதம் உதிக்கும் இடமும் அதுவே. மேலும் அத்திருத்தலத்தில் ஆழ்நிலை தியானத்தில் ஈடுபடும் போது மெய் மறந்து தன்னிலை இழந்து ஐக்கிய பாவனை நிலைக்கு துரிதமாக செல்வதற்கு உதவியாக இருப்பதால் குகை கோயில்களை விரும்பி தேர்ந்தெடுத்து சில அபூர்வ யோக பயிற்சி முறைகளை மேற்கொண்டுள்ளார்கள். ஸ்ரீ ராமச்சந்திரரும் தம்முடன் வந்த நண்பர்களுக்கும் பிரகதாம்பாளின் தெய்வீக அருள் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தினால் தன்னுடைய பயணத்தை முதலில் புதுக்கோட்டைக்கு தேர்ந்தெடுத்து தமக்கு முன்பின் அறிமுகம் இல்லாத அவ்வூரின் முக்கியஸ்தராக விளங்கிய செல்வந்தர் வாயிலாக அதனை சிறப்பாகவும் செய்து முடித்தார். இவ்வாறு ஒரு வழியாக புதுக்கோட்டை குகை கோயிலில் குடிகொண்டிருக்கும் பிரகதாம்பாள் அம்மன் பீடத்திற்கு சென்று அம்பாளை கண் குளிர தரிசனம் செய்து முடித்து கொண்டு பின் அந்த ஊர் செல்வந்தரிடம் விடைபெற்று கொண்டு நேராக திருச்சியை நோக்கி தங்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். நன்றி, வணக்கம்.